ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, தர்மாகோல் பால்ஸை வச்சு எப்படி வந்து ப்ளவுஸ் டிசைன் பண்ணுறதுனா வீடியோ பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வீடியோ டீட்டெயிலாக போட்டிருக்கேன் பாருங்கள். அது இல்லாமல் வீட்டிலேருந்து த தைச்சாலும் சரி, இல்லை டைலர் ஷாப் வச்சுருந்தாலும் சரி, சில சில டிப்ஸ்லாம் சொல்கிறேன், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம நைட்டே இதை வந்து கட் பண்ணி வச்சுட்டோம். பால்ஸ்லாம் வந்து நைட்டே வீட்டில் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா இங்கே வந்து ஸ்டிச் பண்ணால் இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் நான் வீட்டில் ரெடி பண்ணிட்டேன். இதை ஒரு டீட்டெயில் வீடியோ தான் நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக அதாவது புதுசாக இப்போ கிளாஸ் போயிட்டு நம்ம கிளாஸ் எதுக்கு போகிறோன்னா வீட்டிலேருந்து ஒரு இன்கம் எடுக்கிறதுக்காக தான் மேக்ஸிமம். பசங்களையும் பார்த்துக்கணும், வீட்டு வேலையும் பார்த்துட்டு நம்ம ஒரு ஜாப் தேடும்போது நம்மளுக்கு டைலரிங் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒன்று. அதனால தான் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி பார்த்திங்கன்னா லேடிஸ் பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஃபீல்டு தான் எடுப்போம். அது பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிளாஸ் போயிட்டு உடனே வந்து ஒரு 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 மாதம் ஒரு ஒரு அஞ்சாறு மாதத்துக்குள்ளேயே நம்ம வந்து ஆர்டர்ஸ்லாம் அந்தளவுக்கு எடுக்க முடியாது. நம்ம வந்து நம்மளோட ட்ரெஸ்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஓரளவுக்கு நம்மளுடைய தான் ஃபிட்டிங்லாம் ஓகே, மிஸ்டேக்லாம் அதிகமாக எதுவும் இல்லை, ஓரளவுக்கு எனக்கு டிசைன் பண்ண தெரியும், சுடிதார்ஸ் ஓரளவுக்கு தைக்க தெரியும் அப்படின்னு நம்மளுக்கு எப்போ கான்ஃபிடென்ட் வருதோ அப்போ தான் நம்ம வந்து மற்றவங்களுக்கு தைக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆகுவோம். ஓகேங்களா? இல்லையா ஓரளவுக்கு நான் நல்லா தைக்கிறேன், நான் ஷாப் வைக்க போகிறேன் அப்படின்றவங்களும் புதுசாக வைக்க போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த மாதிரி சில சில பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வந்திருக்கும். அதுக்கான சொல்யூஷன் தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டார்டிங்கில் கடை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்கும். எல்லாருக்குமே அந்த பயம் இருக்கும், பயம் இல்லாமல் யாருக்குமே இருக்காது. தைப்போன்னு நம்பிக்கையை விட ஒரு படி கொஞ்சம் பயமாகவே இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த பயத்தை வந்து எடுத்துருங்க. பயம் இருந்தாலே எந்த வேலையுமே செய்ய முடியாது. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆறு மாதம் வரைக்குமே இந்த பயம் உள்ளுக்குள்ளே இருந்தது. நான் என்ன தான் ஒழுங்காக தைச்சி கொடுத்தாலுமே அந்த ஒரு ஆறு மாதம் வரைக்குமே எனக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்றதை விட பயம் அதிகமாக இருந்துச்சு. ஏதாவது மிஸ்டேக் ஆகிடுமோ. சில கஸ்டமர் கொஞ்சம் சாஃப்டாக பேசுவாங்க கடையில் வந்து, இந்த மாதிரி இருக்குப்பா, எனக்கு கொஞ்சம் நல்லா தைச்சி கொடுங்க, நீங்கள் ஒழுங்காக தைச்சி கொடுத்தீங்கன்னா நான் ரெகுலராக உங்கள்கிட்டயே கொடுக்குறேன், நான் ஏற்கனவே அங்கே தைச்சி கொடுத்தேன், அங்கே எனக்கு சரியாக வரல. சில பேர் சொல்லுவாங்க, நான் எல்லா கடையிலையும் கொடுத்துருக்கேன், எனக்கு யாருமே ஒழுங்காகவே தைச்சி தந்ததே இல்லை, நீங்களாவது ஒழுங்காக தைச்சி தாங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைலாம் கொஞ்சம் வந்து அவங்க சொல்கிறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, அதை நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக எனக்கு பயமாக தான் இருந்திருக்கு. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் நான் தைச்சிருக்கேன், எனக்கு செட்டே ஆகலைன்றவங்க பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சில விஷயத்தெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிலாம் போக மாட்டாங்க. ஒரு ஆஃப் இன்ச்சு லூஸு சின்ன சின்ன விஷயம்லாம் அவங்க யாருக்கிட்டுமே எனக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லும்போது இப்போ நம்ம தைச்சாலும் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தோடு தான் நம்ம தைக்கிற மாதிரி இருக்கும். தைக்கும்போது பார்த்து பார்த்து தான் தைப்போம். ஏன்னா நிறைய இந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க, அப்போ நம்ம தைச்சா ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துட போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் பார்த்து பார்த்து தைக்கிற மாதிரி தான் இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் தைச்சி கொடுங்கப்பா, எனக்கு இது ஃபிட்டிங் எல்லாமே கரெக்டாக இருக்குது, நீங்கள் இதே போல் தைச்சி கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல நம்ம அந்தளவுக்கு பயம் இருக்காது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் கட்டிங் நான் தான் போடுவேன், ஸ்டிச் பண்ணி நான் தான் கொடுப்பேன். இருந்தாலுமே தைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அளவுமே நம்ம இன்ச்சு பை இன்ச்சாக அளந்து தான் தைப்பேன். கழுத்துடைய கழுத்து பகுதியிலேருந்து இடுப்பு, மார்பு சுற்று எல்லாமே செக் பண்ணி பர்ஃபெக்டாக தான் கொடுப்பேன். அது கொடு அதை செக் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். அது கொடுத்துட்டாலுமே ஒரு கஸ்டமர் வராங்கன்னு வச்சுங்களேன், இப்போ ஃபஸ்ட் டைம் வரவங்க நம்மளோட ப்ளவுஸ் கொடுக்குறாங்க, அதை நம்ம தைக்கிறோம், எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்குறோம், கரெக்டாக இருக்குது. ஒரு நம்பிக்கையோடு தான், மனசுக்குள்ளே ஒரு நம்பிக்கையோடு வச்சு ஓகே ஓரளவுக்கு ஓரளவுக்கு எல்லாமே ஃபிட்டிங்லாம் ஓகே தான், கம்ப்ளைண்ட் வராதுன்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம கொடுத்து அனுப்புவோம். நெக்ஸ்ட் டைம் ஒரு அன்னைக்கோ சரி மறுநாளோ சரி நம்ம தச்சு கொடுத்த கஸ்டமர் வந்து மறுபடியும் நம்ம கடைக்கு வரும்போது உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சதில்லை. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கும். அந்த கஸ்டமர் வந்து டோருக்கு வெளியில் இருப்பாங்க, அவங்க உள்ளே வரும்போதே போச்சா ஏதாவது கம்ப்ளைனா என்னன்னு தெரியலையே வராங்கன்னு சொல்லிட்டு நான் வெளியில் காமிச்சிக்க மாட்டேன். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு கண்டிப்பாக அந்த பயம் எனக்கு இருந்திருக்கு. அந்த மாதிரி பயம்லாம் யார் யாருக்கா இருந்திருக்கான்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவங்க உள்ளே வந்து மிஸ்டேக்லாம் எதுவும் இல்லைப்பா, நல்லா இருந்துச்சு, இந்த ப்ளவுஸும் தைச்சி கொடுங்கன்னு சொன்னால் மட்டும்தான் அப்பா அப்படின்னு இருக்கும். அப்போ யோசிப்பேன், நம்ம நல்லா தான் தைக்கிறோம், ஏன் இப்படி இந்த ஒரு பயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த ஒரு பயம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் வரைக்கும் எனக்கு என்னை விட்டு போகவே இல்லை. அது என்ன தான் நான் நல்லா தைச்சாலுமே உள்ளுக்குள்ளே அந்த ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. யார் வந்தாலும் ஐயோ என்னான்னு தெரியல, மறுபடியும் வராங்களே, ஏதாவது கம்ப்ளைண்ட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க, கம்ப்ளைண்ட்டும் சொல்லியிருக்காங்க, இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ரொம்பலாம் வந்ததில்லை. அந்த ஆஃப் இன்ச்சு லூஸு, இங்கே லூஸாக இருக்குப்பா, இது கொஞ்சம் டைட் பண்ணுங்கள், அந்த மாதிரி வந்திருக்கேன். அப்படி ஒன்றும் மோசமாலாம் பேசலாம் இல்லை, இது மட்டும் இங்கே இருக்குப்பா, இது பிடிச்சி கொடுங்க, மற்றெல்லாம் எல்லாம் எல்லாமே ஓகே, இங்கே மட்டும் எனக்கு கொஞ்சம் லூஸ் இருக்குது அந்த மாதிரி. ஆனால் ஒவ்வொரு வாட்டி ஒரு கஸ்டமரை பார்க்கும்போது அவங்க உள்ளே புதுசாக வரும்போது எனக்கு ஒன்றும் பயம் இருக்காது. அவங்க தச்சு கொடுத்துட்டு அவங்க போயிட்டு மறுபடியும் ரிட்டன் வரும்போது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் பயம் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த பயத்தை நம்ம வந்து போக்கணும். பயம் இருந்தாலே ஒன்றுமே பண்ணவே முடியாது. பயம் இருந்தாலே ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்ம அந்த ப்ளவுஸை கட் பண்ணவும் முடியாது, அதை மறுபடியும் அதை ஸ்டிச் பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கவும் முடியாது. ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம நம்பணும்.
அப்போ தான் ஓரளவுக்கு அதில் ஃபினிஷிங்காக வந்து தைக்க முடியும். இதை நான் கற்றுக்கிறதுக்கே எனக்கு ஆறு மாதம் ஆச்சு. எனக்கு பயம் மட்டும்தான் இருந்தது. நம்ம கடை ஓப்பன் பண்ணிட்டோம், ஸ்டிச் பண்ணிட்டோம், பண்ணிட்டு தான் இருக்கோம் எல்லா ட்ரெஸ்ஸுமே. இருந்தாலுமே ஒவ்வொரு கஸ்டமரை பார்க்கும்போது எனக்கு அந்த பயம் கண்டிப்பாக இருந்தது. பயம் போகவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் ஸ்டார்டிங்கில், அதாவது நான் கடை ஓப்பன் பண்ணும்போது தைச்ச ப்ளவுஸ்க்கும் ஃபஸ்ட்டு தைச்ச ப்ளவுஸ்க்கும் இப்போ நான் தைக்கிற ப்ளவுஸ்க்கும் நிறைய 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 டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா நான் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ப்ளவுஸில் நம்ம வந்து மொத மொத கற்றுக்கிறவங்க, ஒரு கிளாஸ் போயிட்டு நீங்கள் ஒரு ப்ளவுஸ் கற்றுக்குறீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு நீங்கள் கஸ்டமர் தைச்சி கொடுக்கும்போது நீங்கள் அதில் எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, அந்த மாதிரி தான் இதுவும். மொத மொதல் நான் ஷாப் ஓப்பன் பண்ணி தைச்ச ப்ளவுஸ்க்கும் இப்போது ஒரு ஒன் இயர் ஆகு ஒன் இயர் முடிஞ்சிருச்சு, இப்போ இருக்கிறதுக்கும் எனக்கு நிறைய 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 டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா அப்போது எப்படி சொல்கிறது, அப்போ எனக்கு அது ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஓகே, நான் நல்லா தைக்கிறேன்ற நம்பிக்கையில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் ஒவ்வொரு கஸ்டமரும் கொடுக்குற ஃபீட்பேக்கு, அது இல்லாமல் அது கரெக்ஷன், நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய பெரிய பெரிய கடையில் வந்து தைச்சிட்டு வந்து நம்மகிட்ட அந்த ப்ளவுஸை கொடுப்பாங்க. மேக்ஸிமம் நான் அதெல்லாம் நல்லா வாட்ச் பண்ணுவேன். நார்மலாக தைக்கிற எல் யார் என்கிட்ட ப்ளவுஸ் கொடுத்தாலுமே அவங்கள ஸ்டிச் பண்ணி எப்படி பண்ணியிருக்காங்க, உள்ளே திருப்பி தையல்லாம் எப்படி போட்டிருக்காங்க, எப்படி நீட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சில பேர் ரொம்ப மோசமாக தைச்சிருப்பாங்க, அதுக்கு நம்ம எவ்வளோ பரவாயில்ல மாதிரி தோணும். சில பேர் வந்து பொட்டிக் ஸ்டைலில் அவ்வளோ ஃபினிஷிங்காக இருக்கும். நான் அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வந்தாலே சின்ன சின்ன விஷயம் இருந்தாலும் அவ்வளோ தூரம் பார்ப்பேன். பார்த்துட்டு இங்கே இதை எப்படி மடிச்சிருக்காங்க, எப்படி வந்து அந்த கரை பீஸ்லாம் எதுவுமே தெரியாமல் எப்படி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, அந்த மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்ப்பேன். கையோட வளைவு எப்படி எடுத்துன்னு வந்திருக்காங்க, கழுத்தை எப்படி அட்டாச் பண்ணியிருக்காங்க, நீட்டாக இவ்வளோ நீட்டாக இருக்குது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சின்ன சின்ன விஷயத்தையும் பார்ப்பேன். அதுலேருந்து நான் நிறைய விஷயம் எடுத்திருக்கேன். அது மாதிரி தான் நம்ம ஒரு சின்ன விஷயம் மிஸ்டேக் பண்ணுற விஷயம் நிறையா இருக்குது, மிஸ்டேக் பண்ணக்கூடாதது நம்ம கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது. டைலரிங் ஃபீல்டை பார்த்தீங்கன்னா நான் பத்து வருஷம் தைக்கிறேன், பதினஞ்சு வருஷம் தைக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. நிறைய டிசைன் இருக்குது, சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும், அதை நம்ம சரி பண்ணிகிட்டே இருக்கலாம். இதில் நம்மள எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து ப்ளவுஸை வந்து ஒரு ஃபினிஷிங்காக நம்மளால் கொடுக்க முடியும். முக்கால்வாசி பார்த்திங்கன்னா நம்ம ப்ளவுஸ் ரெடி பண்ணுறோன்னா ஒரு ப்ளவுஸ் உங்கள்கிட்ட கஸ்டமர் வராங்கன்னா உங்களை நம்பி தான் வருவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஆர்டர் மட்டும் கொடுக்குறாங்கன்னா அந்த ஆர்டரை வந்து ஒரே ஒரு ஆர்டரு இது மட்டும்தான் அப்படின்ட்டு நினைக்காதீங்க. இது மூலயமா நம்மளுக்கு அவங்க அந்த அந்த கஸ்டமர் நிறைய ப்ளவுஸை கொடுக்கணும், அந்த கஸ்டமர் மூலயமா நம்மளுக்கு நிறைய ப்ளவுஸ் வரணும். அப்போ கிட்டத்தட்ட அந்த ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸாக பார்க்காம அது ஒரு பத்து ப்ளவுஸாக பாருங்கள். ஏன்னா அந்த ஒரு ப்ளவுஸை நீங்கள் அழகாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அது மூலிமா நம்மளுக்கு பத்து ப்ளவுஸ் வரும். அந்த பத்து நூறாகும். அந்த மாதிரி தான் நம்மளால் கஸ்டமர் எடுக்க முடியும். அதனால் எந்த அளவுக்கு உங்களால் வந்து ஃபினிஷிங்காக கொடுக்க முடியுமோ அந்த அளவு ஃபினிஷிங்காக கொடுங்க. ஒன்றுமே இல்லைங்க, எப்படி ஃபினிஷிங்காக கொடுக்கணும், எல்லா இடத்துலையும் ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கணும்.
நம்ம கழுத்தை வந்து அந்த ஊக்குப்பட்டி இருக்குங்க இல்லையா, அதை அளந்து பார்க்கும்போது கரெக்டாக இருக்கணும். பேக் நெக் கரெக்டாக இருக்கணும். அதாவது இடுப்பு எல்லாமே கரெக்டாக. ஆஃப் இன்ச்சு தானே இது, ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு வராது அப்படிலாம் இல்லைங்க. முக்கால்வாசி நம்ம ஃபிட்டிங் ப்ராப்ளம் வர்றதே இந்த ஆஃப் இன்ச்சில் தாங்க வரும். இந்த ஆஃப் இன்ச்சு கால் இன்ச்சில் தான் நம்மளுக்கு ப்ராப்ளமே வரும். நம்ம அதை ஒரு ஆஃப் இன்ச்சு தானே சொல்லிட்டு நம்ம அதை கேர்லெஸ்ஸாக அப்படியே அதை சரி பண்ணாமல் கொடுத்துருவோம். அந்த ஆஃப் இன்ச்சு தான் என்ன பண்ணால் அவங்களுக்கு லூஸாக இருக்குன்னு பிரச்சனை வரும். அது நம்ம அந்த ப்ளவுஸை டிசைன் பண்ணியிருப்போம், ஒரு ஒன் ஹவர் நம்ம வந்து தைச்சிருப்போம், அவ்வளோ ஃபினிஷிங்காக கொடுத்துருப்போம். ஆனால் அந்த லாஸ்ட் ஒரு ஆஃப் இன்ச்சு தானே நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டது தான் மொத்தமாக அந்த ப்ளவுஸ் நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொல்ல வேண்டிய வார்த்தையை ஆஃப் இன்ச்சு லூஸாக இருக்குது, இங்கே பாருப்பா லூஸாக இருக்குன்னு ஒரே பேச்சிலே முடிச்சிருவாங்க. அதனால் அந்த ஆஃப் இன்ச்சுக்கு தான் நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நம்ம செக் பண்ணி பார்க்காம ப்ளவுஸ் கொடுக்க மாட்டோம். ஒரு இப்போது பார்க்குறீங்கன்னா வச்சுக்கோங்க, ஃப்ரண்ட்டு நெக்கு கொஞ்சம் நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட்டு நெக் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு அதிகமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், இது மறுபடியும் ஃபுல்லாக பிரித்து தைக்கணும். கழுத்தை ஃபுல்லாக பிரிக்கிற மாதிரி இருக்கும். கொக்கி வச்சுருக்கிறது எல்லாத்தையும் கொஞ்சம் பிரிச்சுட்டு தைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் சோம்பேறித்தனம் பட்டுட்டு இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் அது கம்ப்ளைண்ட் தான் வரும். அது கம்ப்ளைண்ட் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் அதை சரி பண்ணி கொடுக்குறதுக்குள்ளே நீங்கள் அந்த ஒரு பரவாயில்ல ஒரு க எக்ஸ்ட்ரா ஒரு கால் மணி நேரம் ஆஃப் அன் ஹவர் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த ஊக்குப்பட்டி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிராஸாக கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்டாச் பண்ணிங்கன்னா அந்த லூஸு வராது. இது வந்து நான் நிறைய பார்த்துருக்கேன். கடை ஓப்பன் பண்ண ஸ்டார்டிங்லேயே நிறைய மிஸ்டேக் இது வரும். மற்றபடி இடுப்பு எங்கேயாவது லூஸாக இருந்தால் நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு பிடிச்சிடலாம். ஆனால் கழுத்துக்கிட்ட லூஸாக இருந்துச்சு, ஃப்ரண்ட்டில் லூஸாக இருந்துச்சுன்னா இந்த ரெண்டு டிப்பு தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி விஷயத்தை நம்ம சரி பண்ணி கொடுத்துட்டோன்னா அது கம்ப்ளைண்டே நம்மளுக்கு வராது. ப்ளவுஸ் சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்கு பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்மளுக்கு ஆர்டர் தான் வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் தான், சின்ன சின்ன விஷயத்த பண்ணுங்கள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அந்த கை சைட்லேருந்து நம்ம வந்து சைடு அட்டாச் பண்ணுவோங்க இல்லையா, அது பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச்சோ கால் இன்ச்சோ நீங்கள் கேப் வர்றீங்கன்னா நீட்டாக தைங்க. வளை வளைவாக அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஒரு மூணு தையல் நாலு தையல் போடுறீங்கன்னா அந்த தையலை கொஞ்சம் நீட்டாக நேராக போட கற்றுக்குங்க. ஏன்னா அவங்க வந்து ஃபிட்டிங்கும் வந்து உள்ளெல்லாம் கையோட ஹாம்கோல் அந்த இடத்துலாம் தையலை பார்க்குறாங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸை இப்போ எடுத்தோன்னே பார்க்குறது நம்ம அந்த ஃபிட்டிங்காக போடுற அந்த நாலு தையல் மூணு தையலை தான் அவங்க பார்ப்பாங்க. அது கோணமாலையாக அப்படி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அது ஃபினிஷிங்காகவே இருக்காது. அதை நல்லா பார்த்துக்குங்க. ஏன்னா அவங்க வெயிட் வெயிட் போட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டில் நம்ம போட்டுக்கிற தையலை தான் பிரிப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பிரிக்கும்போது என்ன தையல் இப்படி போட்டிருக்காங்க, இதுவே நீங்கள் தையலை போட்டு ஒரு ஓவர்லாக் போட்டு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக இருக்கும். அவங்களும் அது ஒரு கான்ஃபிடென்ட், பரவாயில்லப்பா நல்லா தைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். சின்ன சின்ன விஷயத்தை நம்ம மாற்றிக்கணும். அதேமாரி முக்கியமாக ஃபினிஷிங்காக கொடுக்கணும், ஃபிட்டிங்காக கொடுக்கணும். ஒரு ஹாஃப் இன்ச்சு இருந்தாலும் சரி பண்ணி கொடுங்க. அதேமாரி நம்ம நமக்குள்ளே இருக்க பயத்தை ஃபஸ்ட்டு இது பண்ணிக்கிங்க, என்னால் முடியுன்ட்டு. இப்போ வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து தான் எனக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு. இது இப்போ வந்து எவ்வளோ பெரிய குண்டாக இருந்தாலும் சரி, ஒல்லியாக இருந்தாலும் சரி, யாராவது ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்னா நான் ஒரு தைரியமாக வாங்குகிறேன். இப்போ தான் இப்போ தான் எனக்கு அந்த தைரியம் வருது. முன்னாடிலாம் கொஞ்சம் பயந்துட்டு ஐயோ ஒரு ஓவர் குண்டாக இருக்காங்களே, ஓவர் வெயிட்டாக இருக்காங்க. சில நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு ப்ளவுஸ் வந்து ஃபிட் ஆகிடும். கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்களுக்கு அந்த அளவுக்கு ஏதாவது மிஸ்டேக் வர மாதிரி இருக்கும். இப்போல்லாம் அந்த பயம்லாம் எதுவும் இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமே வந்து ஒவ்வொரு இடத்துலேருந்து கற்றுக்கிட்டோம். ஒரு ஒரு ப்ளவுஸில் பண்ண தப்பு அடுத்த ப்ளவுஸில் பண்ணக்கூடாதுன்னு கான்ஃபிடென்ட்டாக இருங்க. அதில் என்ன ப்ளவுஸில் வந்து மிஸ்டேக் பண்ணோன்ட்டு கற்றுக்க தெரிஞ்சாதான் அடுத்ததில் நீங்கள் சரி பண்ண முடியும். சின்ன சின்ன விஷயந்தான், ஒன் பை ஒன்னாக கற்றுக்குங்க, ஒன்று ஒன்றா சரி பண்ணிட்டு வாங்க. ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங்காக வரும். நீங்கள் பண்ணுற தப்பை வந்து கஸ்டமர் கண்டுபிடிக்காத அளவுக்கு இருக்கணும். உங்கள் மூஞ்சில நீங்கள் காமிச்சு கொடுத்துக்கூடாது. அவங்க ஏதாவது மிஸ்டேக் சொன்னால் கூட அப்படியாப்பா இதை நான் சரி பண்ணிக்கிறேன், நெக்ஸ்ட்டு ப்ளவுஸில் வராது, ஒரு கான்ஃபிடென்ட்டாக சொல்லுங்கள். அந்த ப்ளவுஸை சரி பண்ணி கொடுக்குறதுல பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, மறுபடியும் கரெக்டாக இருக்கணும், மறுபடியும் இது லூஸாக இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் பார்த்துங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நம்ம சரி பண்ணாலே ஓரளவுக்கு நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங்காக கொடுக்கலாம். இது வீட்டிலேருந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, கடையிலேருந்து ஸ்டிச் பண்ணாலும் சரி, இதெல்லாம் சரி பண்ணிக்கிங்க. கான்ஃபிடண்ட்டாக தைங்க, அதுதான் முக்கியம். எதுக்குமே பயப்படாதீங்க. கான்ஃபிடண்ட்டாக என்னால் முடியும்னு தைங்க, சூப்பராக தைப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டிப்ஸ் வேணாலும் கண்டிப்பாக கேளுங்க, கமெண்ட்டில் சொல்கிறேன். இப்போ நம்ம இந்த பால்ஸை வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டோம். இது ரொம்ப ஈஸியான ஒரு இதுதான். நம்ம எந்த பக்கமாக இருந்தாலும் நம்ம வந்து வெளியில் தெரியாது, நல்லாவே இருக்கும். அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாதிரி ஏதாவது வீடியோ வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு டீட்டெயிலாக வீடியோ போடுறேன். வேறு ஏதாவது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.